அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, 12 ராசிக்காரர்களும் கிருஷ்ண ஜெயந்தி எப்படி சிறப்பாக கொண்டாடி வழிபடுவது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பகவான் மகாவிஷ்ணு எடுத்த பல அவதாரங்களை மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு அவதாரமாக கருதப்படுவது இந்த கிருஷ்ண அவதாரம். அதாவது கிருஷ்ணர் அவதரித்த இந்த தினத்தை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி என்று கொண்டாடுகிறோம். இதற்கான நான் சில பதிவுகளை எப்படி கொண்டாடணும், என்னென்ன நைவேத்தியங்களை கிருஷ்ணருக்கு வைத்து வழிபடணும் அப்படின்றத கொடுத்துருக்கேன். அதை இது வரைக்கும் பார்க்காத அன்பர்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதற்கு உண்டான லிங்கை தருகிறேன். அதை போய் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். காலத்தின்படி நேரத்தின்படி கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடும் நாம் அனைவருமே அவரவர்களுடைய ராசிப்படி எப்படி கொண்டாட வேண்டும் என்பதை சொல்வதற்காகவே இந்த சிறப்பு பதிவு. இந்த பதிவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்தால்தான் உங்களுக்கு இதன் சிறப்புகளும் விவரங்களும் முழுமையாக தெரிய வரும். அதனால் அன்பர்களே, ஸ்கிப் செய்யாமல் பதிவை முழுவதுமாக பார்க்க வேண்டுகிறேன். பகவான் கிருஷ்ணன் பல லீலைகளை புரிந்து இந்த மக்களை, உலக மக்களை காப்பதற்காகவும் இந்த பூலோகத்திற்கு தேவையான பல அரிய தத்துவங்களை, மந்திரங்களை, பகவத்கீதை என்னும் ஒரு அரிய பொக்கிஷத்தை, மகாபாரதம் என்ற ஒரு போரை நிகழ்த்தி அதன் மூலம் இந்த உலகத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தருவதற்கும் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்குமாகவே பகவான் கிருஷ்ணன் இந்த உலகத்தில், இந்த பூலோகத்தில் அவதரித்தார். அவர் அவதரித்த அந்த தினத்தை தான் நாம் வெகு விமர்சையாக கிருஷ்ண ஜெயந்தி என்றும் கோகுலாஷ்டமி என்றும் கொண்டாடுகிறோம். இத்தகைய பல சிறப்புகள் கொண்ட இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் பகவான் கிருஷ்ணர் அவதரித்த அந்த தினத்தை நாம் அனைவருமே நமது இல்லங்களில் வெகு சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த நாளில் குழந்தைகளுக்கு கிருஷ்ண வேடம், ராதை வேடம் என்று அனைவருமே, அனைவர் இல்லங்களிலுமே சிறு குழந்தைகள் யாராவது இருந்தால் கண்டிப்பாக அந்த குழந்தைகளுக்கு கிருஷ்ணன் வேடம் விட்டு நாம் அலங்கரித்து பார்த்து சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து இந்த விழாவை, இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவை கொண்டாடுவோம். ஆனால் எத்தனை குழந்தைகள் இருந்தாலும், எத்தனை குழந்தைகளுக்கு அந்த கிருஷ்ணன் வேடம் இட்டாலும் அத்தனை குழந்தைகளுமே கிருஷ்ண பகவான் போல்தான் நாம் பார்ப்பதற்கு தோற்றத்தில் நமக்கு காட்சியளிப்பார்கள். பகவான் கிருஷ்ணன் அத்தனை குழந்தைகள் ரூபமாக, அத்தனை குழந்தைகள் வாயிலாக நம் இல்லங்களுக்கு வந்து நமக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் அருள் புரிய காத்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் அன்றைய தினம் பெரும்பாலானோர் இல்லங்களில் கிருஷ்ணனுடைய பாதம், அதாவது வீட்டிற்கு வெளியே வாசலில் இருந்து வீட்டின் நுழைவு வரை, பூஜை அறை வரை கிருஷ்ணனுடைய பாதங்களை எல்லாம் வரைந்து மகிழ்ந்து கொண்டாடுவார்கள்.
முக்கியமாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் குழந்தைகளுக்கு பிடித்த அனைத்தும் கிருஷ்ணனுக்கும் பிடிக்கும். ஆகையால் குழந்தைகளுக்கு பிடித்த அத்தனை பலகாரங்களையும் முறுக்கு, சீடை, இனிப்பு வகைகள் அனைத்தையும் செய்து கிருஷ்ணருக்கு படைத்து நம் குழந்தைகளுக்கும் கொடுத்து நாம் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுவோம். எத்தனை பலகாரங்களை செய்து பட்சணங்களை செய்து நீங்கள் படைத்து வழிபட்டாலும் முக்கியமாக உங்களது வழிபாட்டின் போது இருக்க வேண்டிய முக்கியமான நெய்வேத்தியங்கள் என்று நான் இதற்கு முன்பே ஒரு பதிவிலும் சொன்னேன், இப்பொழுதும் சொல்கிறேன். வெண்ணெய், பால், தயிர், மோர் மற்றும் அவல் இந்த 5 பொருள்களை வைத்து வழிபட மறவாதீர்கள். மேலும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் ஸ்ரீமத் பாகவத புராணம், விஷ்ணு புராணம், ஸ்ரீ நாராயணியம் போன்றவற்றை படிப்பது கேட்பது மிக பல புண்ணியங்களை நமக்கு பெற்றுத்தரும். முக்கியமாக குழந்தைகளுக்கு அன்றைய தினம் இந்த விஷ்ணு புராணம், பாகவத புராணம் இதையெல்லாம் இந்த கதைகளையெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும். மேலும் கிருஷ்ணன் அவதரித்த கதையையும் அந்த குழந்தைகளுக்கு அன்றைய தினம் கிருஷ்ண பகவான் அவதரித்த நோக்கத்தையும் அதன் பெருமைகளையும் சிறப்புகளையும் நிச்சயம் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு அன்றைய தினம் உங்கள் வழிபாட்டின் போது சொல்வது மிக மிக சிறப்பு. இந்த கதைகள், கண்ணனுடைய சிறப்புகள் இவற்றையெல்லாம் அன்றைய தினம் அந்த குழந்தைகள் கேட்கும்போது அவர்கள் ஞானத்திலும் கல்வியிலும் வீரம் என அனைத்திலும் சிறந்தவர்களாக திகழ்வார்கள். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளே 12 ராசிக்காரர்களும் எப்படி இந்த கிருஷ்ண பகவானை அலங்கரித்து வழிபட வேண்டும், அதன் சிறப்பு பலன்களை 12 ராசிக்காரர்களும் எப்படி பெற வேண்டும் என்பதனை இப்பொழுது பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று நீங்கள் வேண்டிய வரங்களை அள்ளித்தர காத்திருக்கும் கிருஷ்ண பகவானை 12 ராசிக்காரர்களும் அன்றைய தினம் மாலை அல்லது இரவு நேரத்தில் நீங்கள் அன்றைய தினம் வழிபடுவது மிக மிக சிறப்பு. அன்று நாள் முழுவதுமே நீங்கள் கிருஷ்ணன் நாமத்தை சொல்லி வழிபடுவது மிகுந்த பல நற்பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும். நேயர்களே, இப்பொழுது மேஷராசிக்கார அன்பர்கள், மேஷராசிக்காரர்கள் அன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ண பகவானை எப்படி வழிபட வேண்டும் என்பதனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்கள் கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ண பகவானுக்கு சிகப்பு வஸ்திரத்தினால் நீங்கள் அலங்கரித்து சிகப்பு மலர்களால் கிருஷ்ணனுக்கு அலங்காரங்கள் செய்து அன்றைய தினம் பூக்கள், பழங்கள் என அனைத்துமே சிகப்பு நிறங்களினால் நீங்கள் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. சிகப்பு செந்நிற பழங்கள், அதாவது மாதுளை, செவ்வாழை, இப்படி செந்நிற பழங்கள், செந்நிற இனிப்புகள் இவற்றை வைத்து வழிபடுவதன் மூலமாக நீங்கள் அன்றைய தினம் நல்ல அருளையும் நல்ல வரங்களையும் உங்களுக்கு கிருஷ்ண பகவான் அள்ளித்தர காத்திருக்கிறார். அன்றைய தினம் சிகப்பு நிறத்தில் கிருஷ்ணனுக்கு மட்டுமல்ல, நீங்களும் அன்றைய தினத்தில் சிகப்பு நிற ஆடை அலங்காரங்களை செய்து கொள்வது மேலும் சிறப்புகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். ரிஷபராசி அன்பர்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்றைய தினத்தில் வெண்ணிற பூக்கள், பழங்கள், ஆடைகளால் கிருஷ்ண பகவானை அலங்கரித்து நீங்கள் வழிபட உங்களுக்கு பல சிறப்புகள் அன்றைய தினத்தில் கிருஷ்ண பகவான் அருள் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். மேலும் அன்றைய தினத்தில் நீங்கள் பாலினால் செய்த இனிப்பு பலகாரங்களை கிருஷ்ணனுக்கு படைப்பது மென்மேலும் சிறப்புகளை தரும். அதாவது தேங்காயினால் ஆன தேங்காய் பருப்பி போன்றவற்றை வைத்து வழிபட நீங்கள் உங்களுக்கு கிருஷ்ண பகவான் கண்ணின் விழித்திறந்து உங்களுக்கு அருள் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். இதில் உங்களுக்கு எந்த ஒரு சிறிதும் ஐயமில்லாமல் நீங்கள் அன்றைய தினம் கிருஷ்ண பகவானை வெண்ணிற பூக்கள், வெண்ணிற ஆடைகள், வெண்ணிற பழங்கள் முதலியவற்றால் அலங்காரம் செய்து வழிபட உங்களுக்கு பல சிறப்புகளை அள்ளித்தர கிருஷ்ண பகவான் காத்து கொண்டிருக்கிறார். மிதுன ராசி அன்பர்கள் அன்றைய தினம் கிருஷ்ண பகவானுக்கு பச்சை நிறத்திலான ஆடை அலங்காரங்கள் அனைத்தும் செய்து பச்சை நிறத்திலான பழங்களை வைத்து கிருஷ்ண பகவானுக்கு அன்றைய தினம் நீங்கள் வழிபடுவதும், அன்றைய தினத்தில் நீங்களும் பச்சை நிற ஆடை அணிகலன்களை அணிந்து கொண்டு கிருஷ்ண பகவானை கிருஷ்ண ஜெயந்தி அன்று வழிபடுவது மிக மிக உங்களுக்கு சிறப்புகளையும் ஏற்றங்களையும் அள்ளித்தரும் நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். கடகராசி அன்பர்கள் அன்றைய தினம் வெள்ளை நிறம், வெள்ளை நிறம் என்பதை விட வெள்ளி நிறம், சில்வர் கலர் என்று சொல்வார்கள் அல்லவா, ஜரிகை, சில்வர் ஜரிகை, வெள்ளி ஜரிகை, அப்படி உள்ள ஆடைகள் மூலம் கிருஷ்ண பகவானை அன்றைய தினம் நீங்கள் அலங்கரித்து வெள்ளை நிற பழங்கள், மலர்களை கொண்டு இனிப்பு வகைகள், வெண்ணிற இனிப்பு வகைகளை கொண்டு அன்றைய தினம் கிருஷ்ணனை வழிபடுவதும், நீங்களும் அதே வெண்ணிற அல்லது வெள்ளி ஜரிகை கொண்ட அந்த ஆடைகளை அணிந்து கொண்டு அன்றைய தினம் கிருஷ்ணனை வழிபட உங்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் கிருஷ்ண பகவான் அள்ளி தருவார் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. சிம்ம ராசி அன்பர்கள் இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் கிருஷ்ண பகவானுக்கு செந்நிறத்திலான ஆடை அலங்காரங்கள், பூக்கள், செந்நிற பூக்கள், செந்நிற பழங்கள், செந்நிற இனிப்புகளை கொண்டு கிருஷ்ணரை நீங்கள் அன்றைய தினம் வழிபடுவதும், நீங்களும் அன்றைய தினத்தில் செந்நிற ஆடை அணிகலன்களால் அலங்கரித்து கொண்டு சந்தோஷமாக அந்த கிருஷ்ண பகவானை வழிபடுவதும், அக்கம்பக்கத்தில் உள்ள குழந்தைகள் அனைவருக்கும் நீங்கள் செய்த இனிப்பு பலகாரங்களை, குறிப்பாக அன்றைய தினத்தில் நெய்யினால் செய்யப்பட்ட செந்நிற இனிப்பு பலகாரங்களை உங்கள் வீட்டில் அருகில் உள்ள குழந்தைகள் அனைவருக்கும் கொடுத்து சந்தோஷமாக நீங்கள் அந்த கிருஷ்ண ஜெயந்தியை வழிபடவும், உங்கள் பக்தியினாலும் உங்களுடைய வழிபாட்டினாலும் கிருஷ்ணனை உங்கள் பக்தியில் அன்றைய தினத்தில் கட்டி போட்டு உங்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளித்தர அந்த கிருஷ்ண பகவான் காத்து கொண்டிருக்கிறார். இந்த அலங்காரங்கள், ஆடை அணிகலன்களை எல்லாம் கிருஷ்ணனுக்கு பிடித்த அன்றைய தினத்தில் செந்நிறத்தினால் செய்து கிருஷ்ண பகவான் தரும் வரங்களை பெற்றுக்கொள்ள நீங்களும் தயாராக இருங்கள். கன்னிராசி அன்பர்கள், இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் கிருஷ்ண பகவானுக்கு பச்சை நிறத்தினால் ஆன ஆடை அணிகலன்கள், பூக்களால் கொண்டு அலங்காரம், பச்சை நிற பழங்கள், பச்சை நிற இனிப்பு வகைகளை செய்து அந்த கண்ணனை வழிபட உங்களுக்கு வேண்டிய வரங்களை அந்த கண்ணன் அள்ளித்தர காத்து கொண்டிருக்கிறார். கண்ணனுக்கு பச்சை நிறத்திலால் ஆன ஆடை அணிகலன்கள் அலங்காரங்களை எல்லாம் செய்து நீங்களும் பச்சை நிறத்தால் ஆன ஆடைகளை அணிந்து கொண்டு அன்றைய தினம் பாசத்தோடு பசுமை நிறத்தாலான ஆடைகளை அணிந்து கண்ணனுக்கும் பசுமை நிறத்தாலான அலங்காரங்களை செய்து நீங்க பாசத்தோடு கண்ணனை அழைத்து அன்றைய தினம் வழிபட உங்களுக்கு வேண்டிய வரங்களை அந்த கண்ணன் அள்ளி தருவார். துலாம் ராசி அன்பர்கள், கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ண பகவானுக்கு வெண்ணிறத்திலான ஆடை அலங்காரங்களை எல்லாம் செய்து வெண்ணிற பூக்கள் பழங்களை கொண்டு கண்ணனை அலங்கரித்து நீங்கள் கண்ணனுக்கு அன்றைய தினம் வெண்ணிற இனிப்புகளை எல்லாம் செய்து வழிபட உங்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளித்தர காத்திருக்கிறார் அந்த கண்ணன். விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் கண்ணனுக்கு செந்நிற ஆடை அலங்காரங்களை எல்லாம் செய்து செந்நிற இனிப்புகள் பழங்கள் பூக்களை கொண்டு கிருஷ்ணனை அலங்கரித்து கிருஷ்ணனை பார்ப்பதற்கே காண கண்கோடி வேண்டும் என்ற அளவுக்கு நீங்கள் அன்றைய தினம் கிருஷ்ணனை அலங்கரித்து மனமாற மகிழ்ச்சியுடன் வழிபட உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அள்ளித்தர காத்திருப்பார் அந்த மாயக்கண்ணன். தனுசு ராசி அன்பர்களே, இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் நீங்கள் கிருஷ்ண பகவானை மஞ்சள் நிறத்தினால் அலங்காரம் செய்து தங்கம் போல் தகதகவென்று அந்த கண்ணனை அலங்கரித்து நீங்கள் மஞ்சள் நிறத்திலான ஆன பூக்கள் பழங்களை கொண்டு நீங்கள் அலங்கரித்து அன்றைய தினம் மனமாற மனம் மகிழ்ந்து நீங்கள் கண்ணனை வழிபட நீங்களும் அன்றைய தினம் மஞ்சள் நிறத்திலால் ஆன ஆடை அணிகலன்களை அணிந்து கொண்டு வழிபட வேண்டிய வரங்கள் அனைத்தையும் உங்களுக்கு மனமுகந்து அள்ளித்தர காத்திருப்பான் அந்த கண்ணன். மகர ராசி அன்பர்கள், இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் மாயக்கண்ணனின் மாபெரும் அருளை பெற கண்ணனுக்கு அன்றைய தினம் மஞ்சள் மற்றும் செந்நிறத்தினால் ஆன மலர்களை கொண்டு ஆடைகளை கொண்டு அணிகலன்களை கொண்டு கண்ணனை அலங்கரித்து அதே போல் மஞ்சள் மற்றும் செந்நிறத்தினால் ஆன இனிப்புகளையும் செய்து வைத்து நீங்கள் அன்றைய தினம் கண்ணனை வழிபட கண்ணன் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அந்த மாயக்கண்ணன் உங்களுக்கு அள்ளித்தர அன்றைய தினம் காத்து கொண்டிருப்பார்.
கும்பராசி அன்பர்கள் இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் கண்ணனுக்கு நீல நிறத்தினால் ஆன ஆடை அணிகலன்களை எல்லாம் செய்து அலங்கரித்து நீல நிற மலர்களை கொண்டு வழிபட, நீல நிற பழங்கள், குறிப்பாக நாவல் பழத்தை வைத்து அன்றைய தினம் வழிபட கும்பராசி அன்பர்களை நீங்களும் அன்றைய தினம் நீல நிறத்தினால் ஆன ஆடை அணிகலன்களை அணிந்து கொண்டு சிறப்பாய் கண்ணனை வழிபட உங்களுக்கு அத்தனை வரங்களையும் அந்த கண்ணன் வேண்டிய அனைத்தையும் அள்ளி தந்து அருள் புரிய காத்திருப்பார் அந்த கண்ணன். மீனராசி அன்பர்கள் கண்ணனுக்கு அன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் மஞ்சள் நிறத்தினால் ஆன ஆடை அணிகலன்கள் அலங்காரங்களை எல்லாம் செய்து மஞ்சள் நிறத்தினால் ஆன பழங்கள் மா பலா வாழை என்று கண்ணனுக்கு அன்றைய தினம் நீங்கள் படைத்து வாழ்வில் அடுத்தென்ன வரும் என்ற அச்சம் தீர்க்க அந்த மாயக்கண்ணனை அன்றைய தினம் நீங்கள் மனமாற வழிபட உங்களுக்கு வேண்டிய அனைத்து வளங்களையும் வரங்களையும் அள்ளித்தந்து காத்து அருள் புரிவார் அந்த மாயக்கண்ணன். அன்பு நேயர்களே, இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் அனைவரும் கண்ணனை மனமாற வழிபட்டு வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெற நான் மனமாற இறைவனை வேண்டுகிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மற்றவர்களும் பயனடைய இந்த பதிவை மறக்காமல் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.